உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தமிழினத்தின் தலைவராகிய தூய இராவணர் இயற்றிய தனித்தமிழ் சிந்தாமணி மருத்துவத்தின் அறிவியல் பயிற்சி நடக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த பயிற்சியானது கன்னியாகுமரி மாவட்டம் குளித்துறை அடுத்த படப்புரை தமிழ் சிந்தாமணி மருத்துவ நிலையத்திலிருந்து பதிவு செய்யப்படுகிறது. அதை வந்து சித்த மருத்துவம்னு சொன்னால் தமிழர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடியே ரெண்டு தனித்தமிழ் மருத்துவம் இருக்குது. அதை வந்து உலகத்துக்கு முதல் மொழியில் எழுதப்பட்ட மனோன்மணி மருத்துவம், சிந்தாமணி மருத்துவம் அப்படின்னு ரெண்டு மருத்துவம் இருக்குது. இப்போ சித்த மருத்துவத்தை எடுத்து பார்த்திங்கன்னா அதில் அதிகமான சமஸ்கிருத மொழி, அதனுடைய சமஸ்கிருத மத கொள்கைகளெல்லாம் இருக்கும். ஆனால் சிந்தாமணி மருத்துவம் முழுக்க முழுக்க அறிவியல் மருத்துவ முறையில், அறிவியல் முறையில் ராவணனால் எழுதப்பட்டது. அந்த அறிவியல் மருத்துவத்துக்கு அடிப்படையில் தான் இந்த பயிற்சிகள் வழங்கப்படுது. இப்போ இது வந்து தொக்கண பயிற்சியாக கொடுத்துட்ருக்கோம். தொக்கண பயிற்சியில் வந்து அந்த தொக்கணம் யாருக்கெல்லாம் செய்யணும், யாருக்கெல்லாம் செய்யக்கூடாது, எந்த உடல் நிலைக்கு செய்யணும், இந்தந்த நோயாளி கூடாது, இல்லைன்னா என்னென்ன நோயாளிகளுக்கு செய்தால் அது பயன் கிடைக்கும், இந்த மாதிரி கருத்துக்களெல்லாம் நம்ம அந்த பயிற்சியில் கொடுக்குறோம். அதுக்கு தனி நூலும் வெளியிட்டிருக்கோம். அந்த நூல் அடிப்படையில், அதை வந்து ராவண மருத்துவத்தில் உள்ள தமிழ் மருத்துவ தொக்கண முறைகள்னு ஒரு நூல் வெளியிட்டிருக்கோம். அந்த நூலை தான் நம்ம பாடத்திட்டமாக அவங்களுக்கு பயிற்சியில் கொடுக்குறோம். இதில் வந்து பல்வேறு வகையான பயிற்சிகள். ஒரு தொக்கணம்னா சும்மா வெறும் தடவுறது மட்டும் இல்லை, நோய் இல்லாதவருக்கான தடவு முறைகள். அது வந்து நோய் தடுப்பு முறையாக வரும். நோய் தடுப்பு முறைன்னா நோய் எதிர்ப்பு ஆற்றலை உருவாக்கக்கூடிய அந்த தொக்கண முறையாக வரும். அந்த தொக்கண முறையை வந்து நம்ம செய்கிற வேலை நோய் எதிர்ப்பு ஆற்றல் உருவாகி அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு வலுப்படுறதுனால அவங்களுக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக வரும். அது வந்து தொற்று நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் அது வந்து கட்டுப்படுத்தக்கூடிய உடல்நிலை அவங்க உடலில் இருக்கும். அதே மாதிரி நோய் வந்த பிறகு முடமாகிறது எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு வலுவான ஒரு ஆற்றல் மிக்க பயிற்சி தான் இந்த பயிற்சி. இதில் உடல் இயக்க முறைகள் வரும், ஆவிக்கிளி வரும், எண்ணெய் கிளி வரும், பால் கிளி வரும், நவரக்கிளி வரும், பிறகு வந்து வறுப்பு கிளி வரும், மூலிகை கிளி வரும், மாமிச கிளி வரும். இதெல்லாம் வந்து நம்ம பயிற்சியில் கொடுக்குறோம். இந்த பயிற்சியை வந்து எடுத்து இங்கே வந்திருக்கவங்களும் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் பல பேர் இந்த பயிற்சி எடுத்திருக்காங்க. அவங்க வந்து முடமாகி படுக்கையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் எல்லாம் எழுப்பி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த சூழலை உருவாக்கக்கூடிய இந்த பயிற்சி வந்து சிந்தாமணி மருத்துவம் பயில்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. சித்த மருத்துவத்தில் புற மருத்துவம் 32, அக மருத்துவம் 32 தான் இருக்குது. சிந்தாமணி மருத்துவத்தில் 70க்கும் மேற்பட்ட புற மருத்துவ முறைகளும் 60க்கும் மேற்பட்ட அக மருத்துவ முறைகளும் இருக்குது. இந்த அக மருத்துவ முறைகளையும் புற மருத்துவ முறைகளையும் நோய்க்கு தகுந்தது போல் வந்து நம்ம பயன்படுத்தி அந்த நோயின் தாக்கத்துக்கு தகுந்தது மாதிரி அந்த மருத்துவ முறைகளை, புற மருத்துவ முறையாகட்டும் உள் மருத்துவ முறைகளாகட்டும், அதை வந்து நம்ம செய்துட்டோம்னா அந்த நோயாளிகளுக்கு சீக்கிரமாக நோயிலிருந்து விடுபட்டு அவங்க நடக்கக்கூடிய அவங்க தேவை இருக்கட்டும். இப்போ ஒரு வீட்டில் குடும்பத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பெற்றோர்கள், அந்த பெற்றோர்கள்னால் பிள்ளைகள் பெற்றோரை கவனிக்க முடியாமல் அவங்க வேலையில் இருப்பாங்க. அவங்கவுங்க சொந்த தேவைகள், கழிவறை போகிறது, உணவெடுத்து சாப்பிட்றது, நடமாடுறது, இந்த மாதிரி சொந்தமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து நம்ம இந்த மருத்துவத்துக்கு மேலே உருவாக்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து நம்ம பிறர் உதவி இல்லாமல் அவங்களால செயல்பட முடியக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அதுக்கு தான் இந்த மருத்துவ முறைகள். பல்வேறு வகையான உடல் இயக்க முறைகளும் தடவு முறைகளும், காலால் தடவு முறை, கழுத்தை காலால் தடவு முறை, உடல் இயக்க முறைகளில் வந்து வித்தியாசமான அந்த நோய், ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு பாதிப்புகள் வரும். அந்த மாதிரி பாதிப்புகள் ஊனமுறக்கூடிய நிலையிலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வந்து அவங்கள செயல்பட வைக்கிறதுக்கு தான், கை கால் நடக்க முடியாமல் இருக்கவங்கள செயல்பட வைக்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி. இது முற்றிலும் வந்து சித்த மருத்துவத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது முற்றிலும் வந்து ராவணருடைய தனித்தமிழ் சிந்தாமணி மருத்துவத்துடைய அறிவியலை தாங்கி தான் இந்த பயிற்சி நடக்குது. அது நடத்தினோம். அது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் சித்த மருத்துவத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழி கலப்பு இருக்கும். உலகத்துக்கு முதல் மொழியில் எப்படி சமஸ்கிருத மொழி கலந்து உள்ளதை தமிழ் மருத்துவ உலகம் ஆய்வு செய்யலை, தமிழ் இலக்கிய உலகம் ஆய்வு செய்யாத காரணத்தால் எழுதுனது எல்லாத்தையும் நம்பிட்டு அப்படியே அதுதான் தமிழ் மருத்துவத்துக்கு தொடக்கம்னு நினச்சிட்டு இருக்காங்க. தமிழ் மருத்துவம் உலகத்துக்கு முதல் மொழியில் எழுதப்பட்டது. இந்த ரெண்டு மருத்துவத்தை அழிச்சிருக்காங்க. மனோன்மணி மருத்துவத்தை முற்ற அழிச்சிட்டாங்க. ராவணருடைய மருத்துவத்தை திருடி ஆயுர்வேதம் எழுதிட்டு வட இந்தியாவில் எடுத்துகிட்டு போய் ஆயுர்வேதம் எழுதியிருக்காங்க. அதுக்கு வலுவான சான்று நம்மள்கிட்ட இருக்குது. அதில் ஆயுர்வேதம் எழுதுனால வாக்பட்டர், வராகர், சுசுதர், சரகர், தன்வந்திரி, அகத்தியர். அகத்தியரும் அதில் ஒரு ஆள். அதனால் வந்து அகத்தியர் ஆயுர்வேதம் எழுதுனா வலுவான ஆதாரத்தை ஆயுர்வேதக்காரங்க வச்சுருக்கிறதுனால தான் சித்த மருத்துவத்தை ஆயுர்வேதத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு கொண்டு வராங்க. ஏன்னா அதில் சமஸ்கிருதம் இருக்குது. திரிகடுகு, திரிஜாதி, திரிபல, பஞ்சபூதம், திசநாடி, திசவாயு, இதில் சமஸ்கிருத சொல் இருக்கிறத அவங்க சுட்டி காட்டி சித்த மருத்துவத்தை பின்னுக்கு கொண்டு வந்து தமிழ் மருத்துவத்தை ஒட்டுமொத்தமாக பின்னுக்கு கொண்டு வராங்க. ஆனால் அவங்க ரெண்டு மருத்துவத்தை அபகரித்ததையும் அழித்ததையும் வெளியில் சொல்லவே இல்லை. அதை வந்து நம்ம வெளியில் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பயிற்சிகளும் இது ஒரு இயக்கமாக நாங்கள் இனி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறோம். அதை வந்து உலகத்துக்கு முதல் மொழியில் எழுதப்பட்ட தனித்தமிழ் மருத்துவத்தை தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் இலக்கியம் படித்தவங்க வீணா கம்பங்கழகம் வச்சு நடத்தி தமிழ் இன அழிப்பு போரை வந்து நம்ம அவங்க திசை மாற்றி எழுதின கட்டுக்கதைகளை நம்பி அதில் கம்பங்கழகம் வச்சு நடத்தி அதில் வழக்காடு மன்றம் பட்டிமன்றம் வச்சு நடத்தி காலத்தை வீணடிச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டு அவங்க கிரேக்கத்திலிருந்து கொண்டு வந்த ஒடிசி நூலை தழுவி எழுதின அந்த ராமாயண கதைகள் முற்றிலும் பொய்யான கதை. அதுக்கும் ராவணனுக்கும் சம்பந்தமே இல்லை. அது சம்மந்தப்படுத்தி எழுதின கதையை நம்பி தமிழர்கள் மோசம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் ராவணன் எழுதின மருத்துவம் தமிழர் வாழ்வில் கிடைக்கப்பெற்றிருந்தால் அது மிகச்சிறந்த ஒரு அறிவியல் கருத்தோட, நவீன அறிவியலை விட மிகச்சிறந்த ஒரு அறிவியல் கருத்தோடு இன்றைக்கி உலகத்தில் வலம் வந்திருக்கும். அதுதான் நமக்கு கிடைக்காம போகிறது மிகப்பெரிய ஒரு தமிழ் மக்களுக்கான கருப்பு நாள். அது கிடைக்காம போனது. அந்த மருத்துவத்தை மீட்டெடுக்கணும். அதுக்குள்ள எல்லா முயற்சிகளையும் நாங்கள் முடிஞ்ச அளவில் செஞ்சிட்ருக்கோம். அதுக்காக ஒரு இயக்கமாக ஆரம்பிக்க போகிறோம். வட இந்தியாவில் உள்ள ராவண நூல்களை அதை மூல நூல்களையும் மொழிபெயர்த்த நூலில் இருந்து அதை தமிழாக்கம் பண்ணி தமிழில் வெளியிடணும். அது தமிழர் சொத்து, தமிழ் மொழியினுடைய சொத்து என்னுள்ளதை எல்லாரும் தமிழர்களும் தமிழக அரசும் தமிழ் இலக்கியம் படித்தவங்களும் தமிழ் உலக மருத்துவம் படித்தவங்களும் புரிஞ்சு செயலாற்றணும்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். இது வந்து வாழை இலை குளியல். வாழை இலை குளியல் வந்து ஒரு நோயாளிக்கு அல்லைன்னா நோய் இல்லாதோருக்கும் இது செய்யலாம். மாதத்தில் 2 நாள் பண்ணலாம். நோய் இல்லாதவருக்குன்னா மாதத்தில் 1 நாள் பண்ணலாம். இது இந்த வாழை இலை குளியல்னால உடம்பில் இருக்க கெட்ட நீர்கள் வெளியாகும், தோல் நோய்கள் கட்டுப்படும், பிறகு சிறுநீரக பணிச்சுமை குறையும், வேர்வை நாற்றம் போகும், உடம்புள்ள கெட்ட கழிவு நீர்கள் எல்லாம் வெளிப்பட்டு உடம்பு ரத்தம் சுத்தியாகும், தூய்மையாகும். இதை வந்து நம்ம கடுமையான வெயிலில் பண்ணணும். இங்கே காலநிலை அன்னைக்கு வந்து கொஞ்சம் மழைச்சாரல் முடிஞ்சு ஒரு இளம் வெயில் தான் அடிக்கி. இந்த நேரத்துலையும் பண்ணதுனால உடம்புள்ள அந்த கழிவு நீர்கள் ஓரளவு கொஞ்சமாக தான் வெளியே வரும். இவங்க இந்த நம்ம கூட நிற்கிறவங்கெல்லாம் நம்மகிட்ட தொக்கண பயிற்சி எடுக்க வந்தவங்க. இந்த தொக்கண பயிற்சியில் ஒரு அங்கமாக தான் பல குளியல் முறைகள் வரும். அந்த குளியல் முறையில் தான் ஒரு முறை இந்த வாழை இலை குளியல். அதை வந்து தொக்கண பயிற்சியில் பல குளியல் முறைகள் இருக்குது. அதில் ஒரு முறை தான் இந்த வாழை இலை குளியல். வேறு தொக்கண பயிற்சி உள்ள வேறு பயிற்சி முறைகள் இருக்குது. நோய் இல்லாதவருக்கான தடவல் இருக்குது, நோயாளிகளுக்கான தடவல் மற்றும் உடல் இயக்க முறைகள் இருக்குது, கிளி வகைகள் இருக்குது. அதெல்லாம் இதுக்கு முந்தின நாட்களில் முடிச்சிட்டோம். இன்றைக்கி தான் இந்த வாழை இலை குளியலை பண்ணுறோம். இந்த காலநிலை மோசமான நிலையிலையும் இந்த தருணத்தில் இந்த பயிற்சிக்காக நாங்கள் இது ஒரு பயிற்சி கொடுக்கறதுக்காக செஞ்சு அதை புரிய வைக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.